என்ன சரியான நேற்று மழையோட வெள்ளமாக வந்துட்டு இப்போ இந்த ரோட்டை நான் பிளங்கலாமோ?
இந்த ரோட்டுண்டாக்கி இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு இப்படி புலாங்கி.
இப்போ நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்க. இந்த படிமடை வந்து எல்லாமே மூடப்பட்டிருக்கு வெள்ளத்தால். இந்த வந்து கடைக்குள்ளேயும் வந்து வெள்ளம் போயிட்டுதுங்க பாருங்க. இந்த கடைக்குள்ளேயும் வந்து வெள்ளம் போயிட்டுதுங்க. இந்த கடை எல்லாமே வந்து வெள்ளம் போயிட்டு, அதில் ஒரு கடை இருந்து அந்த கடைக்குள்ளேயும் வெள்ளம் போயிட்டுது. நெஞ்சு இந்த இந்த ஹால் வந்து. உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் சுதுமலை, சுதுமலை அம்மன் கோவில். சுதுமலை அம்மன் கோவில் வந்து முற்றாக மூடப்பட்டிருக்கிற இன்றைக்கு வந்து இந்த கடும் புயலால் வந்து இன்றைய தினம் வந்து வெள்ளக்காடாக காட்சி அளிக்கிறது. அதன் அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த சுதுமலை வந்து சுதுமலை அம்மன் கோவில், சுதுமலை கிராமம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டாக வாரிங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கோ. யாழ்ப்பாணத்தின் ஏனைய நிலைமைகள் எல்லாம் என்னமா இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்ப்போம். நான் நிற்கிற இடம் தான் வந்து இப்போ சுதுமலை சுதுமலை அம்மன் கோவில். பாருங்க, அந்த நிலவரத்தை பாருங்க. இன்றைய தினம் வந்து எல்லாம் கோயில் எல்லாம் முட்டி, குளங்கள் எல்லாம் முட்டி, இந்த இடத்துல வந்து இப்போ வெள்ளம் வந்துட்டுதுங்க.
இதான் வெள்ளமா இருக்கா?
அதான் அந்த கோயில் இந்த இதுக்கு ரோட்டுக்கு எல்லாம் வந்துட்டுதுங்க பாருங்க. இந்த இதில் வந்து எல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் இருந்தது. இந்த இடம் எல்லாம் வந்து இங்கே பாரு. உண்மையாவா மழையண்டா சந்தோஷமா? நம்ம வெள்ளத்துக்கு இருக்கு, நீங்கள் என்ன சந்தோஷமா?
கணக்கா இருக்கு.
இங்கே பாருங்க, இந்த கோயில் எல்லாமே வந்து சுதுமலை அம்மன் கோயில் எல்லாமே வந்து இந்த மழை வெள்ளமானது மூடப்பட்டுள்ளதுங்க. அதில் வந்து இருக்கிறது வந்து முருகன் கோயில். முருகன் கோயில், அது அம்மன் கோயில். உங்களுக்கு தெரியும், சுதுமலை அம்மன் கோயில் என்று சொன்னாலே வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அம்மன் ஆலயம். அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல வந்து இன்றைக்கு இங்கே பாருங்க, எல்லாமே வந்து வயல் குளம் எல்லாமே வந்து ஒரே மட்டமாக ஒரே மட்டமாக வந்துட்டுது. இங்கே இங்கே பாருங்க, மோட்டார் பைக்கிൻ്റെ அருவாசிக்கு வெள்ளம் போயிட்டுது. இங்கே மோட்டார் பைக்கிൻ്റെ அருவாசிக்கு வெள்ளம் போயிட்டுது. இங்கே இப்போ இந்த இந்த ரோட் வந்து இப்போ பாவிக்கல நிலைமையில இருக்கேன்னு போகல. அது என்னென்ன என்ன அப்புறம் கிழக்கு தண்ணி போனால் என்ன சரியான நேற்று மழையோட வெள்ளமாக வந்துட்டு இப்போ இந்த ரோட்டை என்ன பிளங்கலாமோ?
இந்த ரோட்டுண்டாக்கி இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு இப்படி புலாங்கிடலாம்.
பிளங்கல என்ன என்ன ஃபுல்லாக மோட்டார் பைக் ஓடி இல்லாமல் ஓ இடையில நிற்கிது என்ன?
ஐயா பைக் பைக்கில் எல்லாம் நிற்கிது, இடையில நிற்கிது, இடையில நிற்கிது.
இப்போ இந்த மோட்டார் பைக் ஓடினா எல்லாம் புழக்களுக்கு தண்ணி போய் கஷ்டம் என்ன? அவர்
கோயில் ஐயா.
இங்கே பாருங்க, இப்போ இந்த கோயில் வந்து கோயிலுக்குள்ளே எல்லாம் வெள்ளம் போயிட்டுது. இந்த கோயிலோட அண்மித்த இந்த வீடு, இந்த வீட்டிலையும் வந்து வெள்ளம் போயிட்டுது. இங்கே பாருங்க, இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இங்கே இந்த வீ இங்கே பாருங்க வீடு, இந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் வந்து வெள்ளம் போயிட்டு படி மட்டும் வெள்ளம் போயிட்டு நான் காட்டுறேன். நீங்கள் பாருங்க, இந்த படி மட்டும் போயிட்டுது வெள்ளம். என்ன பாருங்க, இந்த இந்த வந்து ஒன்றும் செய்யலை. இந்த பாதையால் அவசரமாக பிளங்குறாக்கள் பிளங்கத்தான் வேணுமேன்னு சொன்னேன். இப்போ அங்கே கொஞ்சம் தாழ்வாக இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு ரோட்டுக்கு ஒரு கணக்கான ஒரு வெள்ளமாக தான் இந்த இடத்துல இருக்குது.
இங்கே பாருங்க வந்து இந்த கோயிலுக்கு வா இந்த இடத்துக்கு வாரத்துக்கு வந்து ஆட்கள் இவ்வளோ வெள்ளம் மூடப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, அம்மா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வாரா இந்த இடத்துக்கு வாரத்துக்கு. இங்கே இந்த ரோட்டு ரோட்டோட வந்து இந்த வெள்ளம் நிற்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் வந்து பின் பக்கமாக எல்லாமே வந்து இந்த நேரத்தில் வந்து எல்லாமே மூடப்பட்டிருக்கு வெள்ளத்தால். இந்த வந்து கடைக்குள்ளேயும் வந்து வெள்ளம் போயிட்டுது. இங்கே பாருங்க, இந்த கடைக்குள்ளேயும் வந்து வெள்ளம் போயிட்டுதுங்க. இந்த கடை எல்லாமே வந்து வெள்ளம் போயிட்டு அதில் ஒரு கடை இருந்து அந்த கடைக்குள்ளேயும் வெள்ளம் போயிட்டுது. என்னஞ்சு இந்த இந்த கால் வந்து இந்த முழங்கால் அளவுக்கு இந்த வெள்ளம் வந்து நிற்கிது. இன்றைய கால நிலவரங்களை வந்து தொடர்ந்து Nishanthan View YouTube channel இணைந்திருங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த என்ன எஞ்சு இந்த கால் முழங்கால் அளவுக்கு இந்த வெள்ளம் வந்து எண்ணெயை வந்து தாட்டுட்டுது. இங்கே என்ன சொன்னால் அப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் போய் காட்டலாமல் இருக்கேன்னு சொன்னால் பயமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து என்ன இருக்குமோ தெரியா, பாம்பு பூச்சிகள் என்ன இருக்குமோ தெரியல. இந்த பாருங்க வந்து கோயிலை வந்து பின்பக்கம் எல்லாமே வந்து ஃபுல்லாக மூடப்பட்டுட்டுது. இங்கே வேறு வந்து இந்த நேரத்தில் வந்து காற்றும் வந்து இப்போ பலமாக அடித்து கொண்டு இருக்குது. இதில் வந்து ஒரு வெட்டாப்பள்ளி அம்மன் கோயில் இருக்குது. அந்த வெட்டாப்பள்ளி அம்மன் கோயிலுக்கு வந்து இப்போ தற்சமயம் போக முடியாத நிலையில் இருக்குது. எனக்கே வந்து இந்த முழங்காலுக்கிட்ட வெள்ளம் வந்துட்டுது. அப்போ அந்த கோயிலுக்கு வந்து இப்போ போக முடியாத நிலை இருக்குது. இந்த இது எல்லாம் வந்து அவ்வளோ ஒரு நாளைக்கு ஒரு முக்கால்வாசி கிட்ட இதை மூடிட்டு இந்த கீழே வந்து வேரெல்லாம் வந்து மூடப்படுறீங்க. இந்த கோயில் வந்து இந்த இதுக்கு வந்து மூன்று நாலு படி இருக்குது. நான் இந்த நாலு படியில் ஒரு படி தான் மிச்சம். மிச்ச படி எல்லாமே வந்து இங்கே மூடிட்டுது பாருங்க.
அந்த இடம் எல்லாமே வந்து இப்போ கோயில் வந்து ஃபுல்லாக அந்த அதில் ஒரு வீடு இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே அந்த வீட்டில் இருக்கிற ஆட்கள் வந்து வெளியால் வரையில்லாத மாதிரி மாறி வந்துட்டாங்க. இங்கே அந்த அந்த வீடு ஒரு வீடு, இது ஐயற்ற வீடு. இந்த ஐயற்ற வீடு வந்து இப்போ வந்து அதை வந்து வெளியால் வரையில்லாத மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் வந்து வெள்ளம் போயிட்டுது. இப்படி அந்த ரோட்டு மட்டும் போயிட்டுது அந்த வெள்ளம். இந்த பாருங்க, இங்கே இங்கே பாருங்கோ, இங்கே பாருங்க, வெள்ளத்தை பாருங்க. வா, ஒரு ஆள் அந்த அந்த இடமெல்லாம் வந்து ஒரு ஆளை மூடக்கூடிய இடம் என்ன. இங்கே இந்த இங்கே பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் தயவுசெய்து சுதுமலை அம்மன் கோயிலுக்கு வந்து இப்போ இந்த ஆலையெல்லாம் வீதி இருக்குது, வடக்கு வீதி. அந்த வீதியெல்லாம் வந்து தற்சமயம் பிளங்காதீங்கன்னு சொன்னால் அது வந்து இப்போ உங்களை வெள்ளம் வந்து தாக்கக்கூடும். இப்போ வந்து இன்னும் வந்து காற்று வீசுது, அந்த புயலின் தாக்கம் வந்து இன்னும் குறையலைன்னு நினைக்கிறேன். பாருங்க, இங்கே பாருங்க, நான் வந்து கோயிலுக்கு உள்ளே அம்மன் கோயிலேருந்து ஏறி இருக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் வந்து ஒரு ஆள் ஒரு ஆளை வந்து தாக்கக்கூடிய இடம். இங்கே இந்த இந்த ரோ ரோட்டு இந்த ரோட்டு எல்லாமே வந்து மூடப்பட்டுடுது. இங்கே அங்கே பாருங்க, இந்த இது வந்து ஒரு ரோட்டு. இந்த ரோட்டு எல்லாமே வந்து தற்சமயம் வந்து மூடப்பட்டிருக்கு வெள்ளத்தால். இங்கே இந்த வயல், அங்கே அதில் இருக்க குளம், இந்த குளம் எல்லாமே வந்து இப்போ ஒரே மாதிரி தான் இருக்குது. வயல்வெளி, குளம் எல்லாம், கோயில், வீதி எல்லாமே வந்து இப்போ ஒரே மாதிரி தான் இருக்குங்க. இங்கே பாருங்க வந்து எப்படி இருக்குங்க இதெல்லாம் பாருங்க. வந்து இந்த ரோட்டெல்லாம் வந்து இப்போ மோட்டார் பைக்கிலையும் போகல, நடந்தும் கூட வரையல. அது இங்கே இந்த தேர்முட்டி எல்லாமே வந்து மூடப்பட்டிருக்கு. போய் பார்ப்போம், என்ற நிலவரங்களை முழுமையாக பார்ப்போம். இங்கே பாருங்க, நான் இப்போ வந்து கோயில் வாசலில் நிற்கிறேன். சுதுமலை அம்மன் கோயில் வாசலில் நிற்கிறேன். இங்கே பாருங்க, இந்த வாசல் படியோடு வந்துருக்கு. உங்களுக்கு தெரியும், இந்த கோயிலுக்கு வந்தாலும் தெரியும், இந்த படியில் இருந்து வந்து இவ்வளோ இடத்துக்கு வந்து கீழே பள்ளமாக இருக்குது. அதெல்லாமே வந்து இப்போ இன்றைக்கு மூடப்பட்டிருக்கு. இங்கே இங்கே எல்லாமே வந்து மூடப்பட்டிருக்கு. இந்த தேர் தேர் முட்டி அது அதெல்லாம் வந்து குளம், அதில் ஒரு குளம் இருக்குது. இங்கே அது குளம் இருக்குது. இங்கே பாருங்க, எப்படி வெள்ளக்காடாக வந்து இன்றைக்கு காட்சி அளிக்குது சுதுமலை அம்மன் கோயில். இப்போ இன்னும் வந்து மழை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் வந்து இப்போ தூறி கொண்டிருக்கு. காற்று வந்து இப்போ பலத்த காற்று அடித்து கொண்டிருக்குது.
இந்த பாருங்க, இந்த அதில் ஒரு முருகன் கோயில் இருக்குது. அந்த முருகன் கோயிலுக்கு வந்து வாசலால் போய் இல்லாமல் இருக்கு. அங்கே ஃபுல்லாகவே வந்து மூடிட்டுது. இங்கே இங்கே பாருங்க, வெள்ள காட்சியாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ஆலமரத்தை கீழே எல்லாம் வந்து நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இங்கே பாருங்க, ஆலமரம் எல்லாம் வந்து எப்படி இருந்துச்சு. இங்கே பாருங்க, இந்த இந்த இடம் வந்து பைப் எல்லாம் இருக்கிற இடம். இங்கே இந்த இடம் வந்து எப்படி இருக்கு. இங்கே அது தீர்த்த கேணி, தீர்த்த கேணி எல்லாம் இந்த இது வந்து அம்மன் கோயில் தீர்த்த கேணி. இந்த தீர்த்த கேணி எல் எல்லாமே வந்து இப்போ மூடிட்டுது. இங்கே அதில் இருக்குது சிவன் கோயில். சிவன் கோயிலுக்கு எல்லாம் வெள்ளம் வந்துட்டுது. சிவன் கோயில், முருகன் கோயில். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வைரவ கோயில் இருக்குங்க. வைரவ கோயில் ஒன்று இருக்குது. அந்த அதில் பிட்டி வைரவர் சொல்கிறது அந்த கோயில் எல்லாமே வந்து வெள்ளம் மூடிட்டுது. இங்கே பாருங்க, இது வந்து சிவன் கோயில். சிவன் கோயிலை பாருங்க. இந்த சிவன் கோயிலும் வந்து இப்போ வெள்ளத்தால் மூடு மூடப்பட்டிருக்கீங்க. இங்கே பாருங்க, அந்த அப்பா அம்மா வெள்ளத்தை இங்கே என்னை சுற்றி நாலாபுறம் வெள்ளம் தான். நீங்கள்.